என்னப்பா, நாங்களாம் காட்டு காவலுக்கு வரோம், நீங்க எல்லாரும் வரீங்களா?
பாப்பா சொல்லுமா. ஆ இல்லை, எங்களுக்கு வேலை இருக்குமா.
என்ன வேலையா இருக்கீங்க?
இப்படித்தான் கூப்பிடுவியா? அங்கே போய் உங்க அப்பா சொல்லி கொடுத்து அந்த பையன் அப்படி படுத்து.
அப்படி இல்லைங்க, உங்களை நம்பி எங்க வேணாலும் கூட்டிட்டு போலாம், அதுக்காக நீங்க வரீங்களான்னு ஏன்
ஆ நீ சொல்றதை பார்த்தா வேற மாதிரி இருக்கே. உங்களை நம்பி எங்கே வேணாலும் வரலாம்னா என்ன தர்மலிங்கம் நினைச்சியா?
ஏன் அவர் ரொம்ப நம்பிக்கையானவர்.
ஆமா. அன்பு உள்ளம் உழப்பு குமரேசன் அவர்கள், பில்டிங் கான்ட்ராக்டர் அவர்கள் ரூபாய் 101 எனக்கு அன்பளிப்பு அளித்திருக்கிறார்கள். அன்பளிப்பு வழங்கி பெருமைப்படுத்திய அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. அன்பார்ந்த பெரியோர்களே, நான் ஒரு 30-35 வருஷமாக மதுரையிலே இருந்துட்டேன். அங்கே தான் இருந்தேன். இடையில இடையில அண்ணன் எங்கே கொடுப்பாரு, தேதி கிடைக்காதுக்கிட்டலாம் கூப்பிடுவாங்க. நம்ம ஊர் பக்கம் தேதி கிடைக்காது, வர முடியறதில்ல. இப்போ நான் காரைக்குடிக்கு வந்துட்டேன் இங்கே. ஏன்னா இங்கே அண்ணன் இங்கே வேந்தம்பட்டிக்கு சொந்த ஊருக்கு வந்துட்டார். வீடு கட்டணும், அந்த வேலையெல்லாம் பார்க்க போகிறோம். ஆக இந்த பக்கம் இருந்தால் தான் நம்மளோட பழக்க வழக்கம், காரைக்குடி பழக்க வழக்கம், செட்டிநாடு பழக்க வழக்கம், நம்ம புதுக்கோட்டை மாவட்டம், நம்ம பகுதிகளுக்கெல்லாம் நிறையா வரணுன்ற ஒரு காரணத்துக்காக இங்கே காரைக்குடி வந்துட்டேன். ஆகவே எங்கள் அப்பா, எங்கள் அண்ணன், எங்கள் தாத்தா இவர்களுக்கெல்லாம் நமது பகுதியில் எவ்வளவு ஒரு அன்பும் அரவணைப்பும் செய்தீர்களோ அதே போல் அனைத்து கிராம பெரியவர்களுக்கும் என்னையும் ஆதரித்து என்னை சார்ந்த கலைஞர்களையும் ஆதரிக்க வேண்டும் உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாமா வாமா.
காவலுக்கு ஒரு முன்னால நான் ஒருத்தர் விரும்புறேன்.
நீ விரும்புறியா?
ஏன் எனக்கெல்லாம் விரும்ப கூடாதா?
நல்லா செய் போமா. ஏமா நாய்களெல்லாம் நாளை கட்டிக்கிட்டு அழுகுது, நீ ராஜா வீட்டில் வேலை பார்க்குற.
என்ன இவ்வளவு வருத்தமா சொல்றீங்க? எனக்கு ஆசை இருக்கும் இல்லையா? வீரத்தேவன் இருக்காரே, அவர் தான் நான் விரும்புறேன். இந்த ரகசியத்தை ரகசியமா வச்சுக்கணும், யாரு கேட்டாலும் சொல்லக்கூடாது.
உங்க மாமா படுதா வாட்டி போடுறான்.
இங்க போனா வர வேலை ஒரு வேலை இல்லை. நீரோடு வைகையிலே நின்றாடுமீனே, ஒரு கானகத்தில் கைகாட்டுமானே, தாளாட்டு மாநகத்தில் பாலூட்டு மின்னிலவே, தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாட குலமகளே, நீரோடு வைகையிலே நின்றாடுமீனே, நீ ஒரு கானகத்தில் கைகாட்டுமானே, தாளா
தாலாட்டு மாநகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே
தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாட குலமகளே. மகளே என்று வாழ்த்தி நின்றாரே மங்கை உன் மங்கள மங்கை.
வருவாய் என்று பார்த்திருந்தேனே, எங்கே உன் தோள்களில் எங்கே?
நான் காதலினும் கவிதை சொன்னேன் மேலே.
அந்த கவிதைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே.
நான் காதல் என்னும் கவிதை சொன்னேன் கட்டிலின் மேலே.
அந்த கவிதைக்கு நான் பரிசு தந்தேன் தொட்டிலின் மேலே.
ஆரிரோ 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 ஆராரோ. நீரோட்டும் வைகையிலே நின்றாடுவேனே, நீ ஒரு கானகத்தில் கைகாட்டுமானே.
தாட்டும் வானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே,
தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாடு குலமகளே, வருவாய் என்று வாழ்த்தி நின்றாரே மங்கை உன் மங்கள மங்கை.
துணையே ஒன்று கூட்டி வந்தாயே எங்கே உன் தோள்களில் எங்கே?
உன்னொரு முகமும் இருமுகத்தின் உள்ளமல்லவா,
அந்த இருமுகமும் ஒரு முகத்தின் வெள்ளம் அல்லவா?
உன்னொரு முகமும் இருமுகத்தின் உள்ளமல்லவா.
அந்த இருமுகமும் ஒரு முகத்தின் வெள்ளம் அல்லவா?
ஆரிரோ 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 ஆராரோ ஆரிரோ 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 ஆராரோ. நீரோடு வைகையிலே நின்றாடுவேனே, நீ ஒரு கானகத்தில் கை காட்டுமானே.
தாட்டும் வானகத்தில் பாலூட்டும் வெண்ணிலவே.
தெம்மாங்கு பூந்தமிழே தென்னாட குலமகளே, ஆராரிரரிரோ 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 ஆராரிரரிரோ. நான் வந்துட்டேன். தோழி வரணுமா இல்லையா? தோழி அழகுன்னு அழகு, பேரழகு, பெண்ணுக்கு பெண்ணு பேராசை கொள்ற மாதிரி உங்களெல்லாம் விட அழகானவர். இப்ப அவளையும் பாருங்களேன். அடியே.
ஆ ஆ ஆ. Tape tape tape.